ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் அம்மா வீட்டு terrace garden கற்பகம் பேசுகிறேங்க. எங்கள் வீட்டு மா vadamalli செடியை கடைசியாக பார்ப்பீங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது மாண்டஸ் பேலுக்கு முன்னால் வந்து இரவில் எடுத்தால் எப்படி இருக்குது பார்க்கலான்றதுக்காக தாங்க இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இரவில் பார்த்தா கூட அந்த வாடாமல்லியோட கலர் நல்லா தெரியுதுங்க. அது முத்தி போன அந்த ஒயிட் கலரும் சேர்ந்துருக்கு. வின்கா செடியோட கலரும் பாருங்கள். பகலில் வந்து லைட் கலராக தெரியும், நைட்டில் வந்து மெரூன் கலர் அப்படியே ரெட் கலர் அழகாக தெரியுது பாருங்கள். பிங்க்கும் அதே மாதிரி பியூராக தெரியுதுங்க. இந்த இது நைட்டில் எப்படி தெரியுதுன்னு பார்க்கறதுக்காக தாங்க இந்த வீடியோவை எடுத்திருக்கோம். இதில் ரோஸ், ஒயிட் ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். அதுவும் நல்லா இருக்குங்க நைட்டில் பார்க்குறதுக்கு சூப்பராக. இந்த ஒயிட் ரோஸ் வந்து இந்த வீடியோவில் எண்டில் வருங்க. அது வரைக்கும் உங்களுக்கு தோட்டத்தில் இருக்கிற எல்லா பூச்செடிகளும் நைட்டில் எப்படி இருக்குன்னு காட்டியிருப்பேங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.